ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க்கு உட்பட மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அறுபது காலிடங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ டீட்டெயிலாக பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த பதவிகளுக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அலுவலகத்தில் இலவசமாக வந்து தராங்க. ஸோ நீங்கள் நேரடியாக போயிட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மண்டலம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திருவள்ளூர் மண்டலத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யும் பணிக்கு பார்த்தீங்கன்னா இருபது பருவகால பட்டியல் எழுத்தர் கிளார்க்கு, இருபது பருவகால உதவுபவர், இருபது பருவகால காவலர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அறுபது காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது, ரைட்டுங்களா? ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இன்னொரு மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும். அதுக்கடுத்தாக ஸோ இந்த அறுபது காலிடங்களுக்கான இன சுழற்சி விவர பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க, ஒவ்வொரு போஸ்டிங் வாரியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொரு போஸ்டிங்கான குறைந்தபட்ச கல்வி தகுதியை நம்ம பார்க்கலாம். பருவகால பட்டியல் எழுத்தர். ஸோ அதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் இளநிலை பட்டப்படிப்பில், அது பார்த்தீங்கன்னா B S C botany, B S C zoology, B S C chemistry, B S C physics, B S C mathematics and B S C biochemistry, இதில் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணியிருக்கணும். மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து நானூற்று பத்து ரூபாய் ப்ளஸ் டிஏ.
அதுக்கடுத்தாக பருவகால உதவுபவர். ஸோ அதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் டிஏ. அதுக்கடுத்தாக இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பருவகால காவலர். ஸோ அதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபெயிலானவங்களும் விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தராங்க ப்ளஸ் டிஏ. அதுக்கடுத்தாக வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், மண்டல அலுவலகம், நாற்பத்தி ஆறு வள்ளலார் தெரு, பெரிய குப்பம், திருவள்ளூர் ஆறு ஜீரோ இரண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. அதுக்கடுத்து இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா மண்டல அலுவலகத்தில் அலுவலக வேலை நாட்களில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரடியாக போயிட்டு தான் இந்த பதவிகளுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொள்கிற மாரி இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தகுதி உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கால் லெட்டர், அது நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? கால் லெட்டர் வந்து அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். All the best.